சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். ஜனவரி மாதம் 31ஆம் தேதி 2025 இன்று நம்ம ராணிப்பேட்டை சந்தைக்கு வந்திருக்கிறோம். ராணிப்பேட்டை வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு சந்தை. ஆடு வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு சந்தைங்க. ஆடை தவிர்த்து இந்த கோழி எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். ஸோ நம்ம அப்படியே ஃபுல் விசிட் பார்க்கலாம். அந்த வீடியோ முழுசாக பாருங்கள். நீங்களே அந்த இடத்துக்கு வந்து பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும். வார வாரம் வெள்ளிக்கிழமை ராணிப்பேட்டையில் சந்தை ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். நம்மளும் வார வாரம் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஆதரவு தோறும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்புறம் ரெண்டு பட்டை கொடுத்துட்டுமா?
ஸோ முயல் இருக்குது. அண்ணா, முயல் ஜோடி எவ்வளோங்கண்ணா? ஜோடி ஜோடி 1000 ரூபாய். ஜோடி வந்து 1000 ரூபாய் சொல்கிறாங்க முயல். கோழி. ஸோ கோழியும் நிறைய வாங்கிட்டு வராங்க. ஆனால் மெயினாக ஆடு தான் ரொம்ப ஃபேமஸ். நம்ம இப்போ ஆட்டு சந்தை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்று விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமே. 31ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 ஆட்டு சந்தைக்கு போய் பார்க்கலாம், விலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே ஒரு ஆடு ஒரு குட்டி. ஸோ இந்த ஆடு எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். ஒரு ஆடு ஒரு குட்டி. ஒரு 2 மாதம் இல்லை 3 மாதம் குட்டி இருக்கும். எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா ரேட்? இது
11 ரூபாய் சொன்னேன்.
11,000. ஸோ லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க?
10 மேலே தான்.
ஜோடி ரெண்டு சேர்த்து.
ஆ ஆமாம்.
ஸோ இது வந்து 11,000 சொல்கிறாங்க. ரெண்டும் சேர்த்து 11,000 சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக 10,000த்துக்கு தராங்களாம். இது கடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணா? இது பொட்டை குட்டி. இது ஸோ இது ரெண்டாவது ட்ரிப்பு குட்டி, ரெண்டாவது டைம் குட்டி போட்டது. 10,000 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணுறாங்க. அண்ணா, இது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க ரேட்டு? நீங்கள் எவ்வளோ மதிப்பு வச்சுருக்கீங்க?
8.5 8.5 மதிப்பு வச்சுக்கிறாங்க அவங்க.
ஓ, ஒரு 8,000 8,500 ரூபாய் மதிப்பு.
இந்த ஜோடி இருக்குது, எவ்வளோக்கு தராங்கன்னு கேட்கலாம். இது ஜோடி எவ்வளோங்க தருவீங்க? 6500 ரூபா. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க? 6500 ரூபா. 6000 ரூபாய்க்கு தருவீங்களா ஃபைனலாக? 6300 வந்தால் தருவீங்க. ரெண்டு கடா குட்டியா பொட்டை குட்டி? அது ரெண்டும் பொட்டை குட்டி. 6200 ரூபாய்க்கு வந்தால் ஃபைனல் பண்ணலாம். இது எவ்வளோ சொல்கிறீங்க குட்டி ஐயா?
அவர் பேச.
அப்படியா? எவ்வளோ? 2500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க.
வணக்கம். பாத்தீங்களா? பாருங்க, பாருங்க.
நான் இது எவ்வளோக்கு வாங்குனீங்க?
7500.
7500. எவ்வளோ சொன்னாங்க?
12,000 சொன்னாங்க.
12,000 சொல்லி 7500க்கு வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாம், கடா குட்டி.
கடா குட்டி பொட்டை குட்டியாண்ணா? கடா குட்டி. ஓகேண்ணா.
வாங்கலையா?
இது சென ஆடு எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். இன்றைக்கோ நாளைக்கோ குட்டி போடுற மாதிரி இருக்குது. எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு விலை கேட்கலாம். அண்ணா எவ்வளோ சொல்கிறீங்க மதிப்பு தெரிஞ்சுக்கலாமா? இது 13,000. சென ஆடு இன்னும் 2-3 நாளில் குட்டி போடுற மாதிரி தான் இருக்குது. இன்னும் ஒரு 10 நாள், இன்னும் ஒரு 20 நாளில் குட்டி போட்டுருமா சென ஆடு. எவ்வளோ சொல்கிறார் ரேட்டுனா 13 சொல்கிறீங்களா? 13,000 சொல்கிறாங்க. இது எத்தனாவது டைம் குட்டி போட்டுது தெரியுமா? இது 4வது டைம் குட்டி போட்டுதான். லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க? ஓகே, நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். ஓகே, நான் இது வாங்கிட்டு வந்ததானே? எவ்வளோக்கு வாங்கினீங்க தெரிஞ்சுக்கலாமா? 9500 ரூபா. 9500 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது. கடை குட்டியா பொட்டை குட்டியாண்ணா? பொட்டைக்குட்டி. ஒரு அம்மா ஆடு ஒரு பொட்டைக்குட்டி 9500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ சொன்னாங்கண்ணா? 12,000 சொல்லி 9500க்கு வாங்கியிருக்கிறாரு. நீங்கள் வளர்க்குறதுக்கு வாங்கிட்டு போகிறீங்களாண்ணா வீட்டில்?
நான் இந்த குட்டி எவ்வளோக்கு வாங்கினீங்க தெரிஞ்சுக்கலாமா?
குட்டி 6000 வாங்கண்ணா.
6000. நான் கடா குட்டியா பட்டை குட்டியாண்ணா?
கடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று.
ஒரு கடா குட்டி ஒரு பட்டை குட்டி 6000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க?
8000 ரூபா சொன்னாங்க.
8000 ரூபாய் சொன்னாங்க. நன்றிண்ணா. ஐயா, இது ஆடு எவ்வளோ தெரிஞ்சுக்கலாமா விலை? இது எவ்வளோ விலை? 11,000மா? சென ஆடு. இங்கே இருக்கிறது எல்லாமே சென ஆடு. எவ்வளோ சொல்கிறாங்க விலை கேட்டுக்கலாம். இந்த ஆடு எவ்வளோ சொல்கிறீங்க? இந்த கருப்பாடு 13,000 சொல்கிறாங்க. 13,000 சொல்கிறாங்க. ஓகே, இது எத்தனை மாதம் செனை இருக்கும்? 3 மாதம் இருக்குமா? போட போகுது. ஓ, குட்டி போடுற கண்டிஷன் தான் இருக்குது. 13,000 சொல்கிறாங்க. ஆ, ஓகே ஓகே. இது எத்தனாவது டைம் குட்டி போடும்? ஆ, நாலாவது வாட்டி போடுது. அதுதான் கேட்குறேன், நாலாவது வாட்டி போடுது குட்டி. இந்த ஆடு ரகம் என்ன ரகம்? கருப்பாடு, நாட்டாடு. நான் கருப்பு நாட்டாடு. அண்ணா, இது எவ்வளோ சொல்கிறீங்க தெரிஞ்சுக்கலாமா? இந்த ஆடு கெடா
16.
16,000. ஸோ 16,000 சொல்கிறாங்க. பல்லுண்ணா? பல்லு 6 பல்லு.
16 கொடுண்ணா.
16,000 சொல்கிறாங்க, 6 பல்லு. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவாங்கன்னு கேட்கலாம்.
வா 21.
15,000 வந்தால் கொடுத்துடலாமா? இது வாங்குந்தாண்ணா எவ்வளோக்குண்ணா வாங்குனீங்க? ஸோ 9,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. செனாடாண்ணா? 3 மாதம் செனை. கொஞ்சம் நல்லா. எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க?
11 சொன்னாங்க.
11,000 சொல்லி 9,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. ஓகே, வாங்கிட்டு வந்தீங்களாண்ணா? எவ்வளோக்குண்ணா வாங்கினீங்க இந்த ஜோடி? 6,000. எவ்வளோ சொன்னாங்கண்ணா? 7,500 ரூபாய் சொல்லி 6,000 ரூபாய்க்கு வாங்கினீங்க. கடை குட்டியா பட்டை குட்டியாண்ணா? ரெண்டும் பட்டை குட்டி 6,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. 7,500 ரூபாய் சொன்னாங்களாம். இது ரெண்டு. இது எவ்வளோக்குண்ணா வாங்குனீங்க? இது 6,500 ரூபாய். இந்த ஆடு எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? அது ரேட்டு எவ்வளோ விலை? அண்ணா 10,000.
கெடா குட்டி 10,000 சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க குட்டி?
5000 ரூபாய் ஜாதா.
இது ஜோடி 5000க்கு வாங்குனீங்களா? கெடா குட்டியா பொட்டை குட்டியா? பொட்டை குட்டி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க? 6500 சொல்லி 5000க்கு வாங்கியிருக்கிறீங்க. எத்தனை மாதம் குட்டிண்ணா? 6 மாதம் குட்டி. ஓகே. இங்கே ஒரு செம்மறி ஆடு இருக்குது. இது பார்க்குறதுக்கே குறும்பாடா. இது பேர் வந்து குறும்பாடு. ஸோ இது செம்மறி ஆடு இல்லை, குறும்பாடு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. எவ்வளோ சொல்கிறாங்க ரேட்டு கேட்கலாம். எவ்வளோண்ணா சொல்கிறீங்க விலை? இது 13,000. இது கறி ஆடு தான், கறிக்கு. இது எந்த ஊர் ஆடுண்ணா? அது கர்நாடகா ஆடு. 13,000 சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க? 11,000 வந்தால் ஃபைனல் பண்ணலாம். எவ்வளோ கறி விடும்? 20 கிலோ விழுமா? 20 கிலோ விழுமா? 11 ஃபைனல் பண்ணுறீங்க. ஸோ இங்கே ஒரு ஆடு. அண்ணா இது எவ்வளோ சொல்கிறீங்க ரேட்டு? இல்லை இது 9,000 சொல்கிறீங்க. ஸோ இது 9,000 ரூபாய் சொல்கிறாங்க ரேட்டு. சனியாக இருக்காண்ணா? சன ஆடு 9,000 சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க? லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க? 200 ரூபாய் கம்மி பண்ணி தராராம்.
எனக்கு
அண்ணா இது எவ்வளோ சொல்கிறீங்க ரேட்டு தெரிஞ்சுக்கலாமா? ஆடு ஆடு
போனா போயிடுச்சு 500 ரூபாய். தலைவா ஆடுலாம் ரொம்ப வேலை அதிகமாக தெளிவா கம்மியாக சொல்லு தெளிவா.
அப்படியா?
இந்த செம்மறி குட்டி அக்கா எவ்வளோ சொல்கிறீங்க இந்த ரேட்டு? செம்மறி குட்டி இது எவ்வளோ சொல்கிறீங்க விலை? என்னக்கா? 1300. 1300 ரூபாய் சொல்கிறாங்க செம்மறி குட்டி. கடா குட்டியா பட்டை குட்டியாக்கா? பட்டை குட்டி. லாஸ்ட்டாக 1000 ரூபாய்க்கு தருவீங்களா? 1000 ரூபாய் வந்தால் ஃபைனல் பண்ணலாங்க.
சொல்லுப்பா.
எவ்வளோக்கு வாங்குனீங்க ரெண்டு குட்டி?
வாங்கல, வைக்கணும்.
எவ்வளோ சொல்கிறீங்க ரேட்டு?
4.5 சொல்லணும்.
4500 ரூபாய். 4 ரூபாய் வந்தால் ஃபைனல் பண்ணுவீங்களா? கடா குட்டியா பட்டை குட்டியா? கடா குட்டி ரெண்டும் கடா குட்டி 4000 ரூபாய்க்கு வந்தால் ஃபைனல் பண்ணி வாங்கிக்கலாம். எத்தனை மாதம் குட்டி இருக்குண்ணா இது?
மாசம் இல்லை, 2 வாரம்.
2 வாரம் குட்டி.
வேணா முடியல, வேணா விடு, நான் பார்த்துக்கிறேன் விடு.
இந்த செம்மறி குட்டி எவ்வளோ சொல்கிறாங்க அண்ணா? செம்மறி குட்டி எவ்வளோ சொல்கிறீங்க ரேட்டு? இது சரி, இந்த செம்மறி குட்டி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா ரேட்டு ஜோடி? இது எவ்வளோ சொல்கிறீங்க விலை? அண்ணா 4000 ரூபாய் சொல்கிறாரு விலை. இந்த குட்டினா இந்த ரெண்டு ஜோடி 5000 ரூபாய். குறைச்சி கொடுப்பீங்களா? 4 ரூபாய் தான் தருவீங்களா? 4000 ரூபாய் வந்தால் கொடுக்கலாம். கடை குட்டியா பட்டை குட்டியாண்ணா? ரெண்டும் பட்டை குட்டிங்க. ஸோ நீங்கள் ராணிப்பேட்டை சந்தை வந்தீங்கன்னா இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி இருக்கும். குட்டி எல்லாமே ஏறக்குறைய நீங்கள் அடித்து பேசி கம்மி பண்ணி கூட வாங்கிக்கலாம். எல்லாமே கொஞ்சம் தரமான குட்டியாக தான் இருக்குது. ஸோ தனியாக ஒரு குட்டி இருக்குது பாருங்க. இது குட்டி போட்டு ஒரு 5 நாள் 10 நாள் தான் ஆயிருக்கும். கடா குட்டியா பட்டை குட்டியாண்ணா? கடா குட்டி. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா விலை? இது 1400 ரூபாய். 1000 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி தருவீங்களா? எவ்வளோ சொல்கிறீங்க லாஸ்ட்டாக? 1200 ரூபாய். இது
நெல்லூர் குட்டிப்பா.
நெல்லூர் குட்டி, நெல்லூர் கூடூர் அந்த ஆந்திரா குட்டி.
ஒரு 100 ரூபாய்
இது சூப்பராக இருக்கு ஆடு. எவ்வளோ ஐயா சொல்கிறீங்க விலை? இது 15,000 சொல்கிறாரு. நல்லா இருக்கு கெடா. ஸோ 15,000 சொல்கிறாரு இந்த கெடா. 1 ரூபாய் கம் பண்ணுவீங்களா? 15.
15? ஸோ 14,000 வந்தால் தரத்துக்கு ரெடியாக இருக்கிறாரு. ஆடு இந்த தரமாக தான் இருக்குது. ரெண்டு பல்லா? ரெண்டு பல்லு.
இப்போ என் ஜெல்ல வந்துடும்.
ஸோ இந்த மூணு ஆடு எவ்வளோக்கு தராங்கன்னு கேட்கலாம். எவ்வளோ ஐயா சொல்கிறீங்க இந்த மூணு? 15,000. கெடா குட்டியா பொட்டை குட்டியா? மூணு பொட்டையா? மூணு பொட்டை குட்டி 15,000 சொல்கிறீங்களா? லாஸ்ட்டாக எவ்வளோக்கு ஐயா தருவீங்க? 14,000 வந்தால் ஃபைனல் பண்ணிக்கலாம். இந்த மூணு குட்டி, மூணு பொட்டாடு. ஓகே.
காலைல வந்து காலைல போயிட்டாங்க ஒரு 8 மணிக்குள்ள போயிட்டு கடைக்கு ஃபங்க்ஷன் ஒன்று சாம அம்பர் வேற இல்லைங்க அண்ணா.
இது மூணு செம்மறி ஆடு எவ்வளோக்கு சொல்கிறீங்க ரேட்டு? 9,000. மூணு சேர்த்து ஜத 9,000. ஜோடி 9,000 சொல்கிறாங்க. கடா குட்டியா பொட்டை குட்டியா? மூணு கெடா குட்டி, ஜோடி 9,000. லாஸ்ட்டாக ஒரு 8 ரூபாய்க்கு தருவீங்களா ஜோடி? 8,000 ரூபாய் ஜோடி ஃபைனல் பண்ணலாம். எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா அது விலை?
9,500 ரூபா சொல்கிறேன்.
9,500 ரூபாய் சொல்கிறீங்களாண்ணா?
500 ரூபா கம்மி வந்தால் கூட
9,000 ரூபாய் வந்தால் தரீங்க. கடா ஆடா பொட்டாடாண்ணா? கடா. 9,000 ரூபாய் ஃபைனல் பண்ணுறது. இது 4 ஆடு 27,500 ரூபாய் சொல்கிறீங்க. 1 2 3 4, 4 ஆடு 27,000 சொல்கிறாங்க. எத்தனை கடா எத்தனை போட்டேன்னா அதில்? நாலுமே கடா ஆடு. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்கண்ணா? 500 ரூபாய். 27,000 வந்தால் ஃபைனல் பண்ணலாமா? 500 ரூபாய் கம்மி பண்ணி தராரு. 27,000 ரூபாய் 4 ஆடு. நீங்களே பாருங்கள் தெளிவாக, எல்லாமே கடா. இன்னும் ஆடு வச்சிருக்கீங்களா நிறைய? நீங்கள் வியாபாரியாண்ணா?
ப்ரோ உங்க சேனலு
KalaiAnand Vlogs.
Kalai Anand.
Kalai Anand.
நான் ஐடி போடணும்.
ஒரு கெடா. ஸோ தரமான ஒரு கெடா ஆடு. இங்க பாருங்க, தரமான இந்த செம்மறியா கெடா அழகா இருக்கு பாருங்க பாக்குறதுக்கு. அண்ணா தான் எடுத்து வந்திருக்கிறாரு. எவ்வளவு சொல்றாரு? அண்ணா
வாங்கண்ணா, அங்கே வா, அங்கே வாங்கிரு.
இதோ வரேன் இப்போ, இதோ வரேன்.
இல்லை அந்த வண்டி
ஸோ இது என்ன ரேட்டு போகுது, என்ன டீட்டெயில் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வேலையை திரும்பி திரும்பி அடிக்கிற ஒன்று ரெண்டு.
வியாபாரம் ரேட்டு அதிகமாக தான் இருக்குண்ணா. ரேட்டு அதிகமாக தான் இருக்கும், பயங்கரமாக இருக்கு. ஆனால் 60,000 சொன்னாங்க, 55,000க்கு வாங்கினண்ணா.
3000 சொல்றாங்க. ரெண்டு கெடா ஆடு, ரெண்டும் கெடா. ஸோ 2200, 2300, 2700 வந்தால் ஃபைனல் பண்ணலாம். ரெண்டும் கெடா ஆடு, கூடூர் குட்டி. ரேட்டு இது எவ்வளோ? 8000 ரூபாய் சொல்கிறாரு. ஒரு 500 ரூபாய் கம்மி பண்ணுவார்.
அந்த குட்டி எவ்வளோ? குட்டியா?
நான் அது வாங்கிட்டீங்களாண்ணா? எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா? 25,000. 1 2 3 4 4 ஆடு 25,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. இல்லை 4 கடை ஆடா, 4 பொட்டை, 4மே பொட்டாடு 25,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது எல்லாமே. YouTube channel. நான் எவ்வளோக்கு வாங்கினாங்க தெரிஞ்சுக்கலாமா? இது இது 8,000க்கு வாங்கினீங்க.